Thirumayam அருகே வடக்கு தாளம்பட்டியில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்த மயான பாதையை தனிநபர் பட்டா பெற்று அடைத்து வைத்துள்ளதால் இறந்த மூதாட்டியின் சடலத்தை எடுத்துச் செல்வதில் பிரச்சனை. வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி பாதையை திறந்துவிட்ட பிறகு மூதாட்டியின் உடலை அவரது உறவினர்கள் எடுத்துச் சென்று இறுதிச் சடங்கு செய்தனர். ஒவ்வொரு முறையும் இறந்தவரின் உடலை எடுத்துச் செல்லும் பாதையை தற்காலிகமாக திறந்து விடுவதால் சிரமம் ஏற்படுவதாகவும் அந்த பாதையை நிரந்தர பாதையாக அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே தாளம்பட்டியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். தாளம்பட்டியிலிருந்து இறந்தவர் உடலை அடக்கம் செய்வதற்கு மயானமானது தாளம்பட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மயானத்திற்கு செல்லும் சாலை பட்டாநிலம் வழியே செல்வதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தாளம்பட்டியைச் சேர்ந்த பெண்ணழகு என்ற மூதாட்டி உடல்நலக்குறைவால் இறந்துள்ளார். அவரது உடலை மயானத்திற்கு கொண்டு செல்ல பட்டா நிலத்தின் உரிமையாளர் மறுத்ததோடு அந்த பாதையை அடைத்துள்ளார். இதனால் மயானத்திற்கு பாதை இல்லாதால் இறந்த மூதாட்டியின் உறவினர்கள் பட்டா நிலத்தின் வழியாக கொண்டு செல்ல முயற்சி செய்தபோது பட்டா இடத்தின் வழியாக கொண்டு செல்ல எதிர்ப்பு தெரிவித்தார். இதனையடுத்து போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் அங்கு விரைந்து சென்று பட்டாதாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தற்காலிகமாக பாதையை திறந்துவிட்டனர். இதேபோல் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்த சகுந்தலா என்பவரின் உடலை எடுத்துச் செல்ல எதிர்ப்பு தெரிவித்த போது பொதுமக்கள் சாலையிலே இருந்தவரின் உடலை எரிக்க முயற்சி செய்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தை நடத்தி தற்காலிகமாக மயான பாதையை வருவாய்த்துறையினர் மற்றும் போலீசார் திறந்துவிட்டனர். இதுபோன்று ஒவ்வொரு முறையும் இறந்தவரின் உடலை எடுத்துச் செல்வதற்கு போலீசார் மற்றும் வருவாய்த்துறை பேச்சுவார்த்தை நடத்தி கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக இடுகாட்டுக்கு செல்லும் பாதையை திறந்து விடுகின்றனர். இடுகாட்டுக்கு செல்லும் பாதையை ஒவ்வொரு முறையும் போராடி தற்காலிகமாக திறந்து விடுவதற்கு பதிலாக தாங்கள் கிராம மக்கள் 50 வருடங்களுக்கு மேலாக பயன்படுத்தி வரும் மயான சாலையை நிரந்தரமாக திறந்துவிட வேண்டும் என வருவாய்த்துறையினருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்ன நியூஸ் போட மட்டும் சொல்லுங்க. அதை போட்டுட்டு புதிய தரேன். இந்த மாதிரி ஆச்சரியம் பண்றேன், பணத்தை பறிக்கிறேன், நான் பேச விட்டாரு. இந்த மாதிரி வேணும்னே பண்றேன். தலைப்பு போங்க, தலைப்பு போங்க. நான் பேசவா?